இன்றைய வசனம் அப்போஸ்தலர் 9:15. என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். மோசேயினுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு பெரிய நோக்கம் வைத்திருந்தார். தம்முடைய ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு போக வேண்டும் என்பதே கர்த்தருடைய ஒரு நோக்கம். பிரியமானவர்களே, அந்த நோக்கத்திற்காக தான் மோசேயை பரிசுத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்த வேண்டியதாயிற்று. உன் கால்களில் இருக்கிற பாதரட்சி கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். யாத்திராகமம் 3:5 கூட பார்க்கின்றோம். பரிசுத்தமுள்ள தேவனின் பணிக்கு தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். உலகத்தின் மனிதர்களைப் போல நாம் எப்படியும் வாழலாம், எப்படியும் இருக்கலாம், எதையும் செய்யலாம், எப்படியும் ஊழியம் செய்யலாம் என்கின்ற எண்ணத்தோடு இல்லாதபடிக்கு தேவன் எதிர்பார்க்கிற ஒரு பரிசுத்தம், தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை, நீதியான, உண்மையான, நேர்மையான, தேவனுக்கும் நமக்கும் உள்ள ஒரு உறவு, இப்படிப்பட்டதான காரியங்களில் ஒரு பரிசுத்தம் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம் பிரியமானவர்களே. அப்பொழுதுதான் கர்த்தருக்காக உத்தமத்தோடு அவருடைய பணியை நாம் செய்ய முடியும். அதற்காகத்தான் ஆண்டவர் மோசேயோட 40 ஆண்டுகள் மோசேயை சுத்திகரித்தார். பார்வோனுடைய அரண்மனையில் மோசே கற்ற எல்லாவித வித்தைகளையும் மறந்தவராய் கர்த்தரையே சார்ந்து கொள்ளும்படி செய்தார். பிரியமானவர்களே, ஒருவேளை கர்த்தர் பல பயிற்சிகளின் வழியாக உங்களை கூட நடத்தி கொண்டிருக்கலாம். உங்களை கூட கர்த்தர் அவருடைய சித்தத்தை செய்ய, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் ஒரு பாத்திரமாக தெரிந்து கொள்வதற்காக கூட ஒருவேளை உங்களை அநேக விதமான நெருக்கங்களின் வழியாய், சூழ்நிலைகளின் வழியாய் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ளும்படியாய், புரிந்து கொள்ளும்படியாய், கர்த்தருடைய அன்பை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக ஒருவேளை அநேக பாதைகளின் வழியாய் உங்களை கூட இந்த மோசேயை போல நடத்தி செல்லலாம் பிரியமானவர்களே. ஆனா பாருங்க, நிச்சயமாய் அப்படிப்பட்டதான பாதைகளிலே, கடுமையான பாதைகளிலே கர்த்தர் ஒருவேளை உங்களை பயிற்றுவித்து உங்களை நடத்தி கொண்டு வந்தாலும் கூட கலங்காதீங்க. நிச்சயமாய் அதற்கு பிற்பாடு மேன்மையான ஒரு ஆசீர்வாதம், மேன்மையான ஒரு ஊழியம், கர்த்தர் உங்களை கொண்டு செய்யும்படியாய் வைத்திருக்கிற திட்டங்கள் நிச்சயமாய் பரிபூரணமாய் நிறைவேற்றப்படும் பிரியமானவர்களே. அதனால கலங்காதீங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. அநேக நாட்கள் காத்திருக்கிறேனே என்று மனம் சோர்ந்து போகாதிருங்க. அவர் உங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார் என்பதை விசுவாசித்து ஜெபத்துடன் காத்திருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் அவருடைய வேலையின்படி உங்களையும் எப்படியாக ஆயத்தப்படுத்தி பரிசுத்தமுள்ள ஒரு மணவாளனாக, மணவாட்டியாக, கர்த்தருக்கு பிரியமான ஒரு பாத்திரமாக அவருடைய சேவையை செய்ய, அவருடைய சித்தத்தை செய்ய, அவருடைய வேலையை செய்ய, ஒருவேளை ஒரு மோசேயை போல கூட உங்களை தெரிந்து கொண்டு உங்களை வழிநடத்த, உங்களை இப்படிப்பட்டதான ஒரு பாதைகளில கூட நடத்தி கொண்டிருக்கலாம் பிரியமானவர்களே. அதனால உங்களையும் கர்த்தருடைய நாமத்தை, கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக கூட இந்த பாதைகளில் உங்களை நடத்தி செல்லலாம். அதனால இப்படிப்பட்டதான நெருக்கத்தின் ஊடாய் நான் கடந்து போகிறேனே என்று சொல்லி கலங்காதீங்க. நிச்சயமாய் இதற்கு பிற்பாடு ஒரு பெரிய கானானை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாய் உங்களை கைவிடவே மாட்டார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. மோசேயை எப்படியாக ஆண்டவரே பல பாதைகளின் வழியாய் ஆண்டவரே நீங்க கடந்து செல்ல ஆண்டவரே அப்பா நீங்க கிருபை கொடுத்தீங்க, பயன்படுத்தினீங்க. அதே போல இந்த நாளிலும் கூட ஆண்டவரே ஒருவேளை எந்தெந்த பிள்ளைகளை உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக தாயின் கர்ப்பத்திலே முன்குறித்து ஆண்டவரை தெரிந்து கொண்டு ஆண்டவர் அவர்களை ஒருவேளை பல பாதைகளின் வழியாய் அப்பா நடத்தி கொண்டு இருக்கிறது நிமித்தம் அநேக பிள்ளைகள் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். ஏன் எனக்கு இந்த பாதை என்று கூட ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம் அப்பா. அந்த பிள்ளைகளோடு கூட நீங்க பேசுங்க, பலப்படுத்துங்க. நிச்சயமா இந்த பாதைகளுக்கு பிற்பாடு ஆண்டவரே நீங்க வைத்திருக்கிற மேன்மையான உலகத்தின் ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய உன்னத மேன்மையான ஊழியத்தின் பாதைகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீங்க அவர்களுக்கு அவருடைய சித்தத்தின்படி நீங்க கொடுக்க போறதற்காக நன்றி. பிள்ளைகளை பயன்படுத்த போறதுக்காக நன்றி. அவர்கள் காத்திருக்கின்ற இந்த நாட்களுக்கு மேலாக, வருஷங்களுக்கு மேலாக நன்மையை நீங்க கொடுக்க போறீங்கப்பா. உங்களுடைய கரத்துக்களை எடுத்து மோசேயை பயன்படுத்தினது போல இந்த பிள்ளைகளையும் நீங்க பயன்படுத்த போறதற்காக ஸ்தோத்திரம். இயேசப்பா, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் ஒருபோது சோர்ந்து போகாதபடி காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. உங்க பிரசன்னம் பிள்ளைகளை மூடிக்கொள்ளட்டும் ஆண்டவரே, வழி நடத்துங்க. இயேசு மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.